இப்போ பாருங்கள், நாலாவது லைனில் கடைசி முடிச்சு நான் போடுறேன். இதை முடிச்சு போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு லைன்லேயும் நம்ம வந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டோம். இந்த லைனில் வந்து நம்ம கட் பண்ணி விடக்கூடாது, சரிங்களா? அப்படியே நம்ம கண்டினியூவாக பின்ன போகிறோம். இப்போ பார்க்கலாம், இந்த முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, ரன்னிங் ஒயர் கட் பண்ணி விடலை, ஓகேவா? இந்த முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது நடு லைனு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் இருக்குது. அதே போல் ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் இருக்குது. டோட்டலாக எட்டு லைனு, இதோட சேர்த்து ஒன்பது லைனு நம்ம பின்னியாச்சு. இப்போது இந்த பேஸ் பின்னுற வரைக்கும் தான் வந்து இந்த முடிச்சு நமக்கு தேவை. ஸோ பேஸ் பின்னி முடிச்சாச்சு. இப்போது இதுக்கு மேலே நம்ம பின்ன போகிறது பார்த்திங்கன்னா கூடையோட ஹைட்டு தான் நம்ம பின்ன போகிறோம். ஸோ இந்த நாட்டை ரெண்டு சைடுமே பிரித்து விட்டுடலாம். பிரித்து விட்டுட்டேன். இப்போது இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது, நம்ம கட் பண்ணியெல்லாம் விடலை. அப்படியே இப்படி இருக்கா, அப்படியே இந்த ஒயரோட பின்னுங்க. இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த ஒயரோட அப்படியே பின்னுங்க. சைடில் இருக்கிற ஒயரில் அப்படியே முடிச்சு போடுறேன். நீங்கள் பிகினராக இருக்கும் பட்சத்தில் இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணி மறுபடி ஹைட்டுக்கு வந்துட்டு ஒயர் ஜாயின் பண்ணி இது போலலாம் பின்ன வேண்டாம். இப்போ இந்த லாஸ்ட் லைனோட ரன்னிங் ஒயரை அப்படியே கண்டினியூவாக இதுக்கப்புறம் நம்ம கூட ஹைட்டு பின்னுற வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒயரும் கட் பண்ணி விட போகிறதில்ல. இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு கூட ஹைட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ சைடில் இருக்கிற ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட போகிறோம். இதில் என்ன ஒரு இதுனா ஒயர் வந்து சிக்காயிடும். அதை மட்டும் நம்ம சிக்க எடுத்து விட்டுட்டு கண்டினியூவாக நம்ம பின்ன போகிறோம். இப்போது இந்த இடத்துல வந்து இந்த ஆங் இந்த சைடாக வந்த லைன் பார்த்திங்கன்னா இப்படி திரும்பி இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மூணு முக்கோணம் மாதிரி குட்டியாக இருக்கு இல்லையா, மூணு நாட்டு பக்கம் பக்கமாக இருக்கும். இதுதான் வந்து கார்னர் டேர்னிங். கார்னர் டேர்னிங்கு எப்படி திருப்புறது அப் அதெல்லாம் வேணாம், கண்டினியூவாக நம்ம பின்ன போகிறோம். ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்திங்கன்னா கார்னர் வந்து டேர்ன் ஆகிடும். இப்போது ஒவ்வொரு ஒயர்லையும் நம்ம கண்டினியூவாக நாட்ஸ் போடணும், ஓகேங்களா? சைடில் போட்டு முடிச்ச வந்து நம்ம அவுத்து விட்டுட்டோம். பேஸ் போடுற வரைக்கும் தான், அதுவும் நம்ம சேம் கலரில் போடுறதுனால அந்த நாட் வந்து முக்கியமாக போடணும். இப்போ பாருங்க, ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டு சுற்றி சுற்றி பின்ன வேண்டியதுதான். இது பிகினராக நம்ம பின்னுறதுனால இந்த ஏணிப்படி முடிச்சு அதெல்லாமே இந்த பேஸ்கெட்டில் வந்து நம்ம போடலை, சரிங்களா? ஏணிப்படி முடிச்சு போடுறது வந்து நான் வேணால் அடுத்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்லி உங்களுக்கு போடுறேன். அதிலே நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க, அதனால நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதே மாதிரி பிகினருக்கு ஏணிப்படி முடிச்சு போட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஏணிப்படி முடிச்சுக்கும் ஏணிப்படி முடிச்சு இல்லாமல் போடுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஃபினிஷ் பண்ணும் பொழுது இப்போ பாருங்களேன், இப்போ பின்னிட்டு வரேன். இப்போ இந்த லைன் வந்து கீழே இருக்குது, இப்போ இந்த லைன் வந்து மேலே இருக்குது. இந்த பேஸ்கெட் ஹைட்டில் பின்னி முடியும் பொழுது இது போல் தான் இருக்கும். நம்ம சொருகும் பொழுது அட்ஜஸ்ட் பண்ணி சொருகணும். இதே நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டோம் அப்படின்னா ரெண்டு லைனும் ஈக்குவலாக முடியும், அவ்வளோதான். சரியா? நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் போடுறவங்க ஏணிப்படி முடிச்செல்லாம் போட வேணாம். இதே போல் நான் எவ்வளோ சொல் நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி நீங்கள் போடுங்க. ஒரு முறை வீடியோவை ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். ரெண்டு ரோல் வாங்குங்க. இது போல் ஆறு அடியில் வந்து இருபத்தி ரெண்டு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் பாஸ்கெட்டாகவும் வச்சுக்கலாம், நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஆறு அடி எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக ரெண்டு ரோலில் இந்த பேஸ்கெட்டும் ஃபினிஷ் பண்ணிடலாம். எனக்கு வந்து ஒயர் பத்தலை அந்த மாதிரி இஷ்யூவும் வராது. சரிங்களா? ஆறு அடி ஏழு இது போல் எடுத்தோன்னா சில ரோலில் ஒயர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒயர் பத்தாமல் கூட போகலாம். பட் இந்த பேஸ்கெட்க்கு வந்து ஒயர் பத்தாமல் போக வாய்ப்பே கிடையாது. ஒயர் நமக்கு அதிகமாகவே மீதியும் இருக்கும். இப்போது நம்ம இப்படி பின்னிக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இதே மாதிரி சிக்கு விழுந்துடும். ஃபுல்லாகவே பாருங்கள், இப்படி முறுக்கி முறுக்கி விழுந்துடும். சரிங்களா? இப்படி பிரித்து விட்டாலும் திரும்பவும் இது போல் தான் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரோலில் நம்ம சுற்றி வச்சுருக்கோம், பூ கட்டுறதுக்கு போடுவோம் இல்லையா, அது போல் ஒரு மூணு நாள் முடித்து நல்லா டைட்டாக போட்டுருங்க. கொஞ்சம் தூரம் ஒயரை எடுத்து விட்டுட்டு மூணு நாள் முடிச்சு போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல இருக்குது, இப்படி இழுங்க. இப்போ இந்த சுருக்கம் வந்து அப்படியே கிட்ட கிட்ட வரும். ஓகேவா? இது மட்டும் நம்ம இந்த கூடை பின்னும் பொழுது, இப்போ இந்த கூடை பின்னும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த சிக்கு மட்டும் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி நம்ம எந்த இடத்துலையும் ஒயர் ஜாயின் பண்ணுறதும் கிடையாது, ஏணிப்படி முடிச்சும் கிடையாது. கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த சிக்கு மட்டும் எடுத்து விடணும். இப்போ பாருங்கள், இது அப்படியே கிட்ட வந்துருச்சா? இப்படி வந்தோடனே இதை அப்படியே தூக்குங்க. தூக்குனீங்கன்னா ரோல் வந்து அப்படியே சுற்றும். சுற்றி இந்த சிக்கு எல்லாமே வந்துடுச்சு. இப்போ பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா?
ஒயர் சிக்காகுது பின்னும் பொழுது அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கு இது மாதிரி தான் நம்ம சிக்கு எடுத்து விடணும். சரியா? இப்போ நீங்கள் மடியில் வச்சு பின்னுங்க. நான் கையில் பிடிச்சிட்டு இப்படி பண்ணுறேன் இல்லையா? இப்போ இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணணும். இந்த இடத்துல ஒரு கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக பின்னும்பொழுது ரெண்டாவது கார்னரும் டேர்ன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல மூணாவது கார்னர் வரும், இந்த இடத்துல நாலாவது கார்னர் வரும். சரியா? இது கார்னர் டேர்னிங்கிறது நம்ம வந்து சிவன்கண் பேஸ்கெட்டு அது போல் போடும் பொழுது தான் அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒயர் சொருகி அது மாதிரி நம்ம வந்து கார்னர் டேர்ன் பண்ணணும். பட் நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்க்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து தாராளமாக கண்டினியூவாக பின்ன வேண்டியது தான். சரிங்களா? நீங்கள் தாராளமாக போட்டுடலாம், கண்டினியூவாக பின்ன வேண்டியது தான். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ஒயரோடையும் அப்படியே பின்னிட்டே வரணும். இப்போ இந்த இடம் பின்னும் பொழுது காட்டுறேன். சேம் கரெக்டாக பின்ன போகிறோம். இந்த இடம் பின்னும் பொழுது நான் காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து தேர்டு கார்னர். கண்டினியூவாக பின்னுறோம், ஆட்டோமேட்டிக்காகவே கார்னர் டேர்னிங் வந்துடும். நமக்கு வந்து இந்த நார்மல் இந்த பிகினர் பேஸ்கெட்டில் வந்துட்டு எந்த கார்னர் டேர்னிங்லேயும் சேஞ்ச் எல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? தேர்டு கார்னரு, இந்த இடத்துல வந்து ஃபோர்த்து கார்னரு. இப்போது இதே போல் கண்டினியூவாக நான் பின்ன போகிறேன். ஒரு மூணு லைன் வரைக்கும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பிகினராக பேஸ்கெட் பின்னும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயரை வந்து கட் பண்ணி விடாமல் கண்டினியூவாக பின்னிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே பின்னிடலாம். சரிங்களா? ஸோ இதே போலயே நீங்கள் வந்து பின்னுங்க. அடுத்தடுத்த கூட வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறது, அடுத்து சிவன் கண்ணு, இது மாதிரி நம்ம போடும் பொழுது நம்ம வந்துட்டு கார்னர் டேர்னிங்லையும் சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விடணும் பேஸ் போட்டோன்னே, இது மாதிரியெல்லாம் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பேஸ்கெட்க்கு எதுவுமே இல்லை, பிகினர் பேஸ்கெட்டு. ஸோ அதனால் கண்டினியூவாக பின்ன போகிறோம், அது மட்டும்தான். சரியா? இப்போ ஃபோர்த்து கார்னர் டேர்ன் பண்ண போகிறோம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிக்கு விழுந்துருச்சு. ஓகேவா? இப்போது திரும்பவும் சிக்கு எடுக்கணும். சிக்கை மட்டும் கரெக்டாக எடுத்துருங்க அப்பப்போ, இல்லைன்னா பின்னுறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கொஞ்சம் ஒயரை எடுத்து விட்டுட்டு கூட நீங்கள் வந்து சிக்கை கொஞ்சம் நிறையா எடுத்து விட்டுட்டு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபோர்த்து கார்னரு டேர்னிங்.
சரியா? இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு ஒயரோடையும் கண்டினியூவாக பின்னணும். இப்போ இது வரைக்கும் பேஸு, இப்போது ஹைட்டில் வந்து ஒரு லைன் வந்து பின்னியிருக்கேன். இது ரெண்டு மூணு மூணு லைன் வந்து நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இது மாதிரி இருக்குது. நான் வந்து உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஹைட்டில் வந்துட்டு நான் வந்து மூணு லைன் பின்னியிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு லைனு. இது வந்து கூடையோட மேல் பாகம், இது வரைக்கும் தான் வந்து கூடையோட அடிபாகம். சரிங்களா? அப்படியே கண்டினியூவாக நம்ம பின்ன போகிறோம். ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுகிட்டே வர போகிறோம். ஒயர் வந்து சிக்காகும். நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் சிக்காகிட்டே இருக்கும். அந்த சிக்கை மட்டும் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து கண்டினியூவாக பின்ன போகிறோம். பின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துட்டு அப்படியே எந்த இடத்துலையும் ஒயர் ஜாயின் பண்ணுறது எதுவுமே இல்லை. கண்டினியூவாக நம்ம பின்ன பின்ன கூட வந்து ஹைட் வந்து வந்துடும். சரிங்களா? எந்த அளவு பின்னணும் அப்படின்னா இந்த அளவு நமக்கு வந்துட்டு ஒயர் இருக்கிறது, அதாவது இது வந்து நம்ம வந்து சொருகணும், இப்படி மடக்கி சொருகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவு வரைக்கும் பின்னிடணும், வேறு எந்த சேஞ்ச் கிடையாது. நான் கொஞ்சம் தூரம் வரைக்கும் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். சரிங்களா? பேஸ்கெட் வந்து நல்லா ஸ்ட்ராங், நம்ம நாட் வந்து ஸ்ட்ராங்காக போடும் பொழுது நல்லா ஸ்ட்ராங்கான பேஸ்கெட்டாகவே நமக்கு வரும். இதுக்கு மேலே ஒரு இப்போ வந்து மூணு லைன் பின்னிருக்கேனா, இன்னும் ஒரு பத்து லைன் போல் நான் வந்து பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹைட் வந்து நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் இந்த அளவு ஹைட் பின்னியிருக்கேன். இன்னுமே வந்து நமக்கு வந்து ஒயர் வந்து உள்ளது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு லைன் இருக்குது. நம்ம மூணு லைன் போட்டோம், அதுக்கு மேலே வந்து ஒரு பத்து லைன் பின்னியிருக்கேன். இனிமே வந்துட்டு நம்ம வந்து ஃபுல்லாக பின்ன வேண்டியதுதான். இப்போ நம்ம எந்த இடத்துலையுமே எதுவுமே சேஞ்ச் பண்ணல. அப்படியே ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம பின்னிட்டே வரும்பொழுது ஹைட் ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். எந்த ஒயர் ஜாயின் பண்ணல. இப்போ வந்து இந்த அளவு இருக்குது எனக்கு ஒயரு. சரிங்களா? ரோலில் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து பின்ன பின்ன வந்து குறைஞ்சி வந்துச்சு. அப்பப்போ வந்து ஒயர் வந்து சிக்கு மட்டும் எடுத்து விட்டுருங்க. சரியா? இப்போது நம்ம பின்னிட்டு வரும்பொழுது சிக்கு விழும், அதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. நாட்ஸ் வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. சுற்றி வரும்பொழுது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து கூட வந்து மேலே வந்துடும். ஓகேவா? இப்போ நான் இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பின், அதை சுற்றி சுற்றி பின்னிட்டு, அதாவது இந்த அளவு வரைக்கும் நான் பின்னிடுவேன். அதாவது இவ்வளோ தூரம் மட்டும் நமக்கு வந்து சொருகிறதுக்கு ஒயர் இருந்தால் போதும். ஸோ இவ்வளோ தூரம் வரைக்கும் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஹைட்டு வந்து இந்தளவு நமக்கு வந்திருக்கு. ஹைட்டில் வந்து இருபத்தோரு லைன் வந்திருக்கு. கவுண்ட் பண்ணி பார்த்தா இருபத்தோரு லைன் வந்திருக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நம்ம வந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து சொருகிடலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம பின்ன வேண்டாம், ஏன்னா வந்து சொருகிறதுக்கு தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த சைடில் வந்து இதோட நான் முடிச்சிருக்கேன். ஓகேவா? கொஞ்சமாக சொருகிறதுக்கு ஒயரை விட்டுட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? இப்போது எல்லா இடம் சொருகிட்டு கடைசியாக இந்த இடம் சொருகிக்கலாம் நம்ம. ஏன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொருகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணுறது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னணும் அப்படின்னா ரெண்டு லைனுமே ஈவனாக முடிஞ்சிடும். இப்போ ஃபினிஷ் பண்ணுற இடத்துல நமக்கு ஈவனாக முடிஞ்சிடும். பட் நம்ம வந்து பேசிக்காக பிகினர் எப்படி பின்னணுமோ அது போல் பின்னிட்டு வர்றதுனால நம்ம வந்துட்டு இது போல் கட் பண்ணி விட்டுருவோம். ஆனால் இங்கே சொருகிறது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொருகிக்கலாம். நீங்கள் அடுத்தடுத்த கூட வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இது மட்டும் நம்ம சொருகிறது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொருகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ஒயர் வந்து சொருகிடலாம். நம்ம வந்து ஒரு லைன் வந்து இப்படி உள்ளுக்குள்ளே கடைசியாக பின்னணும் இல்லைங்களா, அந்த லைன் வந்து இப்படி உள்ளுக்குள்ளே மடங்குனது போல் தான் சொருகணும். அப்போ தான் மேலே வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும். நம்ம சொருகணும் அப்படின்னா இந்த கடைசியாக பின்னணும் இல்லைங்களா, அந்த லைன் வந்து இப்படி உள்ளுக்குள்ளே போயிடும். நம்ம இப்படி வந்து சொருகிடணும். சரியா? இது எப்படி சொருகிறது அப்படின்னா இப்போது இந்த லைனில் இந்த நாட்லேருந்து வந்து நமக்கு இந்த ஒயர் இருக்குது. ஸோ இதுக்கு கீழே இருக்க நாட்டை விட்டுட்டு அதுக்கும் கீழே இருக்குது இல்லைங்களா, அதில் தான் வந்து நம்ம சொருகணும். இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் சொருகணும். இப்போ இந்த ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இதை எடுத்துட்டு இந்த ஒயிட் கலர் ஒயரில் சொருகணும். நல்லா டைட்டாக இழுக்கணும். அது டைட்டாக, சரிங்களா? இழுத்து அடுத்து ஒரு நாலு நாட்டுக்கு வந்து நம்ம சொருகி விட்டுறணும். சொருகிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வந்து எல்லா ஒயரையும் நீங்கள் சொருகிறா இருந்தாலும் சொருகிடலாம். அதாவது இன்னொரு அஞ்சு நாட்டுக்கு வரும் அப்படின்னாலும் சொருகிடலாம். நீங்கள் வந்து ஒரு நாலு நாட்டுக்கு சொருகினாலே போதுமானது. ஆனால் நல்லா டைட்டாக இழுத்து சொருகிக்கோங்க. ஓகேவா? இப்படி வந்துடும் நமக்கு. இப்போ நான் வந்து எல்லா இடமும் சொருகிட்டு இந்த ஃபினிஷ் பண்ணுற இடம் வந்து சொருகிறப்ப காட்டுறேன். ஏன்னா ஒயர் நிறையா இருக்கிறதுனால சரியாக வந்துட்டு இப்படி ஒயர் இப்படி இப்படி வருது இல்லையா, அதனால நான் எல்லா இடமும் சொருகிட்டு இந்த கடைசியாக வந்து நம்ம நாட் போட்டோம் இல்லைங்களா ஃபினிஷ் பண்ணுறப்ப, இந்த நாட்டு இது இந்த இடம் இது அதே போல் இந்த ரெண்டு நாட்டு இதை மட்டும் நான் சொருகாமல் கடைசியாக உங்களுக்கு சொருகி காட்டுறேன். ஓகே சரிங்களா? இப்போ இந்த ஒயரை வந்து இந்த நாட்டை விட்டுட்டு அதுக்கும் அடியில் இருக்க நாட்டு. சில பேர் வந்து கூடையை வந்து அப்படியே பெரட்டி சொருகுவாங்க. நம்ம வந்து இப்படியே சொருகிடலாம். பெரட்டினோன்னா வந்து கூடை கொஞ்சம் லூஸ் ஆகிடும், நாட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடும். ஸோ வந்து நம்ம இப்படியே வந்து சொருகிக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்தால் தான் உள்ளுக்குள்ளே கை கொடுத்து நமக்கு வந்து சொருகிறது வந்து கஷ்டமாக இருக்கும். பட் இது வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா இடமும் சொருகிட்டேன். சரிங்களா? சொருகிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஒயர் இருந்துச்சு, அதையும் வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன்.
இது இருக்குது பாருங்கள், இந்த இதில் இருக்குல்ல சின்னதாக ஒயரு, மற்ற எல்லா இடத்துலையும் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது இந்த இடம் எப்படி சொருகிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாட்ஸ்லாம் நான் டைட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு நாட்டும் நான் வந்து சொருகலை. அதே போல் இந்த கீழ் லைனில் ரெண்டு நாட்டு சொருகலை. ஏன்னா இதை தான் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இதை நல்லா டைட்டாக சொருகிட்டு இதை வந்து கொஞ்சம் லூஸாக சொருகிறது மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்க மாதிரி நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? இப்போ இதை ரெண்டையும் வந்து நல்லா டைட்டாக இது வந்து நம்ம ர கட் பண்ணி விட்டோம் இல்லையா ரன்னிங் ஒயரு, அதை வந்து ஃபஸ்ட்டு சொருகிடலாம். இப்போது ஒரு லைனை விட்டுட்டு அடுத்த லைனில் சொருகிறேன். ஒரு நாலு முடிச்சுக்கு அது போல் நீங்கள் சொருகுனா போதும். பெரட்டியெல்லாம் சொருக வேணாம், கூடைய நார்மலாகவே நம்ம சொருகலாம். சொருகிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை நான் சொருகிறேன். அது இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் சொருகணும் இல்லைங்களா, அதே லைன்லேயே வந்து சொருகிறேன். இப்போ இந்த இடத்துல கட் பண்ணி விட்ட ரன்னிங் ஒயரை வந்து இந்த லைனில் சொருகி விட்டேன். இப்போது இந்த ஒயரையும் அதே லைன்லேயே வந்து சொருகி விட்டுருங்க. இந்த லைன் வந்து நல்லா டைட்டாக சொருகணும் நம்ம. சரிங்களா? இந்த ரெண்டு லைனும் நல்லா டைட்டாக எப்போதும் போல் சொருகிடுங்க. இந்த ரெண்டு லைனும் மட்டும் கொஞ்சம் லூஸாக சொருகணும் நம்ம. இதே நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணோன்னா நமக்கு ஈவனாக முடிஞ்சிரும். இந்த அட்ஜஸ்ட் பண்ணி சொருகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் நான் கூட போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஏணிப்படி முடிச்சு பேஸ்கெட்லாம் ட்ரை பண்ண வேணாம். இது போல் ஒன்று ட்ரை பண்ணிவிட்டு அடுத்த பேஸ்கெட்டு நீங்கள் அது போல் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அது மாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டு சிம்பிளாக இருக்க பேஸ்கெட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் சிவன் கண், அப்புறம் பிஸ்கெட் நாட்டு, அப்புறம் வந்து ஆம்லா நாட்டு, ஜாஸ்மின் நாட்டு, அப்புறம் பலாமுள் ஜாக் ஃப்ரூட் நாட்டு, இதெல்லாம் இருக்குது. எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? கொஞ்சம் இது ஃபஸ்ட்டு இது போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து மற்ற பேஸ்கெட் எல்லாமே ஈஸியாக தான் தெரியும். இப்போ இது ரெண்டையுமே டைட்டாக சொருகியாச்சு. இது ரெண்டும் வந்து கொஞ்சம் லூஸாக இப்படி லூஸாக சொருகும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு இது இது கொஞ்சம் ஈவனாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப கீழே இழுக்க வேண்டாம், லேசாக இழுங்க.
சரியா? இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஈவனாக இருக்குது. அது ரொம்ப சேமாக இல்லைனாலும் ஃபினிஷ் பண்ணது வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த சொருகிட்டு ஒரு நாலு முடிச்சுக்கு சொருகிட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பேஸ்கெட் வந்து எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. சொருகின இடம் பாருங்களேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொருகணும் இல்லைங்களா, அதனால் இந்த இடம் வந்து கொஞ்சம் மேலே கீழே லைட்டாக தெரியும். பட் சாதாரணமாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியாது. நான் இப்போ கிட்ட காட்டுறதுனால உங்களுக்கு தெரியுது. நார்மலாக அப்படி பேஸ்கெட் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியாது, ரொம்ப ஹைட்டாக கீழே டவுன் ஆகி இருக்க மாதிரிலாம் நமக்கு வந்து தெரியாது. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு முன்னுமே வந்து நம்ம ஹேண்டில் தான் போடணும். ஹேண்டிலும் பார்த்திங்க அப்படின்னா பேசிக் ஹேண்டில் தான் வந்து நான் இந்த பேஸ்கெட்டுக்கு வந்து போட போகிறேன். ஹேண்டிலோட வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து ஹேண்டிலும் ட்ரை பண்ணிங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நான் இப்போ தான் வந்து கூட போட போகிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரெண்டு ரோல் வாங்கி இந்த சைஸில் நீங்கள் வந்து பேஸ்கெட் வந்து கண்டிப்பாக போடலாம். ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? பேஸு சரி ஹைட்டும் சரி நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த சைஸ் வந்து ஒரு லஞ்ச் பேஸ்கெட்டுக்கும் சரி, கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, கோயிலுக்கு, அதுக்கு கூட இந்த சைஸ் வந்து கரெக்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ண போகிறேன்னா தாராளமாக நீங்கள் ரெண்டு ரோல் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்கெட் வந்து நான் வந்து ஃபுல்லாகவே ரன்னிங் ஒயராக வந்து ரெட் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ரெட் கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்குது. ஒயிட் வந்து நம்ம வந்து கம்மியாக தான் எடுத்தோம், ஒரு பதினாறு ஒயர் தான் கட் பண்ணோம். ஸோ ஹேண்டிலுக்கு வந்து ஒயிட் வந்து நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ இந்த அளவு தான் வந்து எனக்கு வந்து பேலன்ஸ் இருக்குது. சரியா? இது வந்து நம்ம ஹேண்டில் போட வச்சுக்கலாம். நீங்கள் போடும்பொழுது நீங்கள் எடுக்கிற ஒயரில் வந்து இந்த ஒயர் வந்து சில டைம் வந்து ஃபுல்லாகவே கூட தீந்து போகலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னொரு ரோலில் இருக்கிறத வச்சு நம்ம ஹேண்டில் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.